Yes, please.
Yes, good evening, sir. Vetri Selva.
Yes, very good evening, ma'am.
Sir, தசவாயுக்கள் அப்படின்னு சொல்லும்போது, அதாவது வாயுக்கள் அப்படிங்கிறது மட்டும் மீனிங் தெரியுமே ஒழிய, ஆனா இவ்வளவு விஷயங்கள் வந்து நம்ம பாடியில இது ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க சார். அதுதான் உண்மை. அது ஒன்ஸ் நம்ம ஸ்டடி பீரியட்ல நம்ம படிச்சிருக்கலாம். பட் ஆனா இப்பெல்லாம் அது கொஞ்சம் கூட புரிதல் இல்லைங்க சார். எங்களுக்கு அதை பத்தியான ஒரு இதே இல்லை. ஸோ நீங்க நேற்று கிளாஸ் எடுத்தது பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த தசவாயுக்கள் வந்து இன்னைக்கு எவ்வளவு முக்கியத்துவம், அதுக்கு மலர் மருந்துகள் இருக்குது அப்படிங்கிறது நேற்று நீங்க கிளாஸ்ல சொல்லிதாங்க சார் தெரிஞ்சுக்கிட்டேன். உண்மை அதுதான். ஸோ இந்த அளவுக்கு அது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயங்களை நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கிறீங்க. இது நிறைய பேத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது உண்மையே ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயங்க சார். ஏன்னா இந்த தசவாயுக்களுக்கு ஒரு மலர் மெடிசன் இருக்குது அப்படிங்கிறது இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது புதுசுங்க சார். எனக்கு அது தெரியாது. ஸோ இது ரொம்ப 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 இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கிளாஸ். எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுங்க சார். இது பார்த்தீங்கன்னா இப்போ எங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட் சர்க்கிளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேர்த்துக்கு இருக்கு. சொன்னதுல இருந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுனது. பட் என்னால் எனக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கான்சன்ட்ரேட் பண்ண முடியல சில சூழ்நிலைகளால. பண்ணும்போது அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க சார். அவங்க சில பிரச்சனைகள்ல இருந்து நீட்டா வெளியில வர முடியும். நீங்கன்னா நேற்று அந்த அளவுக்கு கிளாஸஸ் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ஒரு செகண்டரி கேசஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க, வாயுக்கள்னு சொல்லியிருக்கிறீங்க. பட் இருந்தாலும் இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்டான விஷயங்களா தாங்க சார் இருக்கு. இதுவுமே கூட நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த எண்ட் ஆஃப் the இது லாஸ்ட்டு. ஸோ அந்த அதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த அஞ்சுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாங்க சார். அது செகண்டே நம்ம சொல்ல முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம். நிறைய விஷயங்கள் வந்து நேற்று இன்னைக்கும் ஒரு நம்ம ஒவ்வொரு கிளாஸ்லயும் நான் உங்ககிட்ட எந்தெந்த புதுமையான விஷயங்களை கத்துக்கிட்டோமோ அதே மாதிரி இந்த சாப்டருக்கும் நீங்க எங்களுக்கு ஒரு புதுமையான விஷயங்களை கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க sir. Thank you.
Thank you, ma'am. Thank you so much. Yes, please.